Friends வாங்க, இன்றைக்கி வந்துட்டு நம்ம சூப்பரான ஒரு North Indian special snack recipe sabudana vada எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப்பு ஜவ்வரிசியை தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு வடித்து எடுத்துக்கிட்டேன். இது போல் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க ஊறின ஜவ்வரிசியை. இதுலேயே வந்துட்டு மூணு வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்னதாக மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். பெரிய உருளைக்கிழங்குகளாக இருந்தால் ரெண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. வறுத்த வறுத்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக பொடிச்ச வேர்க்கடலை கால் கப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், ஒரு கொத்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் ஜீரகம், பாதி எலுமிச்சம்பழத்தில் கொஞ்சமாக இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க, போதும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இது போல் நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி வடைகள் மாதிரி உருட்டி கையில் வச்சு தட்டி சூடான எண்ணெயில் சேர்க்கணும். எண்ணெய் வந்து நல்லா சூடான எண்ணெயாக இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நீங்கள் இது மொறுகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நிறையா போடாதீங்க எண்ணெயில், அப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஏன்னா இது நம்ம ஜவ்வரிசியில் செய்கிறதுனால அந்த மாதிரி ஒட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் கம்மி கம்மியாக தான் எண்ணெயில் போடுறேன். எவ்வளோ இடம் நமக்கு ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். நான் ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி நாலு நாளாக போட்டுக்கிட்டேன். இன்னும் ஃப்ரை ஆகணும், நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆகணும்.
வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு போட்டது நல்லா முருகலாக ஆயிடுச்சு. இப்போ நான் இதை எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துட்றேன். இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு வந்து புதினா சட்னியோடு சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். நம்ம சாண்ட்விச்சுக்கெலாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த க்ரீன் சட்னி இதுக்கு சூப்பராக இருக்கும். சும்மாவும் சாப்பிடலாம், நல்லாவே இருக்கும். இப்போ இது போல் நல்லா எண்ணெய்களை வடித்து விட்டுட்டு எடுத்துக்கோங்க. திரும்ப நான் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம sabudana vada சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மஸ்ட்டு இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.